Hi friends, welcome to Dhanash vlog channel. நேத்திக்கு வந்து நம்ம இந்த ப்ளவுஸோட கட்டிங் பார்த்தோம். எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படி இன்ச்சு டேப் வச்சு கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி இந்த லைனிங் ப்ளவுஸை நம்ம எவ்வளோ குயிக்காக தச்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. லைனிங் ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸை காட்டிலும் லைனிங் ப்ளவுஸ் ஒரு திருப்பி ஒரு 1/4 மணி நேரம் கூட எடுக்கும். அது வந்து நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கு, டபுள் ஸ்டிச்சிங் கொடுக்கறதுனால. பட்டி பகுதியை நான் எப்பயுமே இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பட்டி பகுதியை வந்து ஒட்டு கொடுத்தா எப்படி கொடுக்கலாம். இதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா வேணும்னா அந்த சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த சைடு வேணும்னா இந்த சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல துணி, லைனிங் துணி, அவ்வளவுதான். நான் எப்படி கொடுக்குறேனோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. சிம்பிள் தான், ஈஸியா நம்ம டக் டக்குன்னு அடிச்சு முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே பட்டி பகுதியை எப்பயுமே ஜாயின் பண்ணுங்க. பட்டி பகுதியை ஜாயின் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். கரெக்டா எல்லாமே கிராஸ் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்த்து வெட்டி வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ணி மட்டும்தான் வச்சுக்குவேன். பட்டிக்கான அளவுகளை நம்ம பிளவுஸ் முன்பக்கம் பின்பக்கம்லாம் தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டான அளவை அளந்து அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணுவேன். என்னோட வீடியோஸ் ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் நெக் தான். அழகா நம்ம ரவுண்ட் நெக் திருப்பியாச்சு. எக்ஸ்ட்ரா துணியை கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா சுத்தி அர்க்காத் கொடுத்து அப்படியே சுத்தி அடிங்க. சுத்தி கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்க, நெக் வந்து சூப்பரா அழகா you neck மாதிரி அழகா வந்துருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா, எங்களுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மறக்காம வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வந்து கரெக்டா வச்சு சமமா வச்சுட்டு நம்ம எவ்வளவு தூரம் மடிச்சு அடிக்கணுமோ அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துணி வந்து நகலாது. இந்த மாதிரி அடிச்சுக்கும் போது கீழ் பகுதியை மடிச்சு அடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் கட் பண்ணி வெட்டி எடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துருப்போம். அப்போ அதை அப்படியே எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அப்படியே மடிச்சிருங்க. டபுள் ரெண்டு இதாக மடிச்சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். முதுகு பக்கம் ஊக்கு மாட்டுறப்ப ஸ்டிஃபா இருக்கும். பின் பக்கம் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் முன் பக்கம், முன் பக்கத்தையும் அதே மாதிரி தான் கழுத்து நெக்கை வச்சு கரெக்டா நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு திருப்பி அடிங்க. நிறைய பேர் பண்ற தப்பு என்னதுன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டா வராம வச்சு பார்க்காம அடிச்சிருவீங்க. அடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே சைடா வந்திருக்கும். நானே இந்த தப்பை அடிக்கடி செஞ்சிருக்கேன். அது வராம பாத்துக்கோங்க. முதல் பிளவுஸை அடிச்சு முதல் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் சைடை வச்சு பாருங்க. வச்சு பார்த்து கரெக்டான சைடு தான் நம்ம எடுத்திருக்கோமான்றதை வச்சு பார்த்து ஸ்டிச் பண்ணுங்க.
சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்களா, நான் கூட வச்சு பார்த்து தான் எப்பயுமே கட் பண்ணுவேன். கரெக்டாக நல்ல பக்கம் எது அப்படின்றத வச்சு பார்த்து நெக்ஸ்ட் பக்கத்தையும் அடிக்கிறோம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டாக வச்சு பார்த்து தச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம தச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாறி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே பிரிக்க வேண்டியது வரும். தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அந்த பிரித்து தப்பானதை சரி பண்ணுறது இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அதனால தைக்கும் போதே கரெக்டாக வச்சு தைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த கஷ்டம் இருக்காது. அதுதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது. சுற்றி எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டையுமே கரெக்டாக ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கைப்பகுதியை மடிச்சு அடிச்சிருவோம். கைப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் துணி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு மடிச்சு போடுறப்ப. பட் பிளவுஸ் துணி நல்லா நீளம் இருந்துச்சு. ஆனால் நான் இருந்தாலும் சமமாகவே கட் பண்ணி எடுத்து நான் அதே மாதிரி ஸ்டிச் கொடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும் அப்படின்னா ஒட்டு வைக்கிற மாதிரி ஈஸியாக எப்படி ஒட்டு வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ கூட என்னோட இதில் இருக்கு. இப்போ கைக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒட்டு வைக்கிறது வந்து நிறைய பேர் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா ஃபுல் லென்த்துக்கு எந்த சைடு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஒட்டு கொடுத்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட்டுங்க. சிம்பிளாக நீட்டாக நமக்கு எந்த இடத்துல வேணும், ஆம்கோல் நிறைய பேர் கை சதை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆம்கோல் கிட்ட தான் வந்து நமக்கு அதிகமான துணி எக்ஸ்ட்ராவா வேண்டியது இருக்கும். அதனால ஆம்கோல் கிட்ட மட்டும் வர்ற இடத்துல மட்டும் சிம்பிளா ஒட்டு கொடுத்து ஜாயின் பண்ணிடலாம். அது சிம்பிளா எப்படி ஒட்டு கொடுத்து ஜாயின் பண்றது அப்படிங்கறத வந்து வீடியோவோட கடைசியில கை ஜாயின் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பனா தான் உங்களுக்கே தெரியும். பிகினர்ஸ்க்காக தான் இது. நிறைய பேர் ஸ்டிச் பண்ற எல்லாருக்குமே இது தெரியும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பிகினர்ஸ்க்காக நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஃபுல்லாவே சுத்தி ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கைப்பகுதி எல்லாமே நம்ம கரெக்டா கட் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கைப்பகுதியை நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இனி வந்து நம்ம ஸ்டிச்சிங்குள்ள போயிட வேண்டியது, அதாவது ஸ்டிச்சிங்குள்ள போயிட வேண்டியதான். இவ்வளோ நேரம் நம்ம ஸ்டிச் பண்ணலையான்னு கேட்காதீங்க. அதாவது இப்போ ஃபுல்லாமே நம்ம ஒட்டு ஃபுல்லாக லைனிங் சுற்றி அடிக்கிற அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம். இப்போதான் நம்ம வந்து பிளவுஸ் கட் முக்கியமான பகுதியான முன்பக்க கிராஸுக்கு வந்திருக்கோம். அவங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு நீளம். அந்த இன்ச்சில் கரெக்டாக வச்சு அடிச்சுட்டு ரெண்டாவது சைடு பக்கம் 1/4 இன்ச்சு கரெக்டாக மடிச்சு அடிச்சிருங்க. மூணாவது டாட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்பயுமே மூணாவது டாட் நிப்பாட்டும் போது மட்டும் கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் ஈஸி. இந்த இது எல்லா பிளவுஸுக்குமே இது பொருந்தக்கூடியதுங்க. இந்த சைஸுக்கு இந்த கிராஸ் வைக்கணுமா சிஸ்டர், அந்த சைஸுக்கு இந்த கிராஸ் வைக்கணுமா, எல்லா சைஸுக்கும் இதே கிராஸ். அதாவது அந்த அளவு பிளவுஸ் கொடுத்துருக்கிற இன்ச்சை மெயின் டாட் மட்டும் கரெக்டா இதுல வந்து 1.5 இன்ச்சு 3 இன்ச்சு நீளம் அது இருந்துச்சு. சில பேருக்கு 1 இன்ச்சு தான் வைப்பாங்க, 2.5 இன்ச்சு நீளம் தான் வைப்பாங்க. அதனால அதை மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க. பட்டி பகுதியை நான் எப்பயுமே அளந்தேன். 3 சைடு அளந்து பார்த்ததுல அளந்த அளவுகளை குறிச்சிக்கிட்டு கரெக்டா அதுக்கு ஒரு லைன் போட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து பட்டி பகுதியை ஜாயின் பண்ணிடலாம். ஓகேங்களா? எது கரெக்டான சைடு வரும்ன்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்க. மேல் பக்கமா இருக்காம அந்த துணியானது வந்து பிசுறு வந்து கீழ் பக்கமா இருக்கிற மாதிரி மடிப்பு கொடுத்து ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. அதே மாதிரி இன்னொரு side, left side right side ரெண்டு சைடுமே நம்ம ஃபுல்லாவே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. கிராஸ் வந்து மாறிடாம கிராஸை வந்து இழுத்துறாதீங்க. இழுத்து ஏதாவது செஞ்சுட்டீங்க அப்படின்னா அந்த கிராஸ் ஆனது மாறுபட்டுரும். அதனால இழுக்காம ஸ்ட்ரைட்டா வச்சு ஸ்டிச்சிங் கொடுங்க. நெக்ஸ்ட் பட்டி பகுதி எப்பயுமே 1/4 இன்ச்சு நல்ல பக்கத்துல வச்சீங்கன்னா அப்படியே ரொட்டேட் பண்ணி அடிச்சிருங்க. அப்படியே மடிச்சு ரொட்டேட் பண்ணுங்க. Simple method. இதுவே கெட்ட பக்கத்துல வச்சு அடிக்கிற சைடு வந்து 1/4 இன்ச்சு உங்களுக்கு பைப்பிங் மாதிரி கொடுத்துட்டு மீதி துணியை திருப்பி எக்ஸ்ட்ரா துணியை உள்ள ஹோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. பட்டிக்கு ரெண்டே மெத்தடு தான். நிறைய பேர் 32 இன்ச்சுக்கு என்ன கிராஸ் வரும், 42 இன்ச்சுக்கு என்ன கிராஸ் வரும் அப்படிலாம் கேட்குறீங்க. அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த அளவு பிளவுஸ்ல என்ன அளவு இருக்கோ, இப்போ மேக்சிமம் எல்லாருமே அளவு பிளவுஸ் கொடுத்துட்றாங்க. யாருமே அளவு எடுத்து தைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாருமே இல்லை. அப்படி அளவு பிளவுஸ் எடுத்து வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னாலும் அதை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி நான் போடுறதுன்ற வீடியோவும் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வர வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பா போடுறேன். வீடியோஸ் பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்களோட கமெண்டை எனக்கு தெரிவிங்க. உங்களோட கமெண்ட் தான் எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும், இம்பார்ட்டண்டாகவும் இருக்கும். ஓகே, நம்ம சொல்லி கொடுக்கறது புரிஞ்சிச்சுன்னு நீங்க சொல்லும் போதே எனக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். கைப்பகுதியை பாருங்க, வச்சு பாக்குறேன். வச்சு பார்த்தோன்னா ரொம்ப அதிகமா கம்மியா வருது. ஓரளவுக்கு கம்மியா வந்தா கூட ஓரளவுக்கு அடிச்சிடலாம். ரொம்ப கம்மியா வர்றதுனாலதான் ஒட்டு கொடுக்கணும்னு சொல்றேன். ஒட்டு கொடுக்கறது இந்த மாதிரி நீங்க அடிச்சு முடிச்சிட்டீங்க. இப்போ ஈஸியா எப்படி ஒட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு நார்மலா லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு கழுத்து பகுதியை வெட்டி எடுத்தோம் இல்லையா, அந்த பீஸ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு சுத்தி அது ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்து சுத்தி உள்ள கிளாத்தை வெட்டிட்டு 4 பீஸா வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் சைட்ல சைட்ல அவ்வளவுதாங்க. கீழே இறக்க வேண்டாம், கை கிட்ட வர கை சுற்றளவுல வரணுன்ற அவசியம் கூட இல்லைங்க. ஆம்கோல் சைடு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒட்டு கொடுத்தீங்க அப்படின்னா மீதி துணியை எக்ஸ்ட்ராவா நம்ம கட் பண்ணி எடுக்க தான் போறோம். அதனால வேஸ்டா கீழே வரையும் கொடுத்துட்டு இருக்க வேண்டாம், மேல் பகுதியில மட்டும் கொடுங்க. நெக்ஸ்ட் சின்னதா ஒரு எஸ் ஷேப்ல நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் கரெக்டா வச்சுட்டு கட் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஆம்கோல் கிட்ட கரெக்டா வந்து சென்டர் பாயிண்ட் வர்ற மாதிரி வச்சுட்டு ஷோல்டர் கிட்ட சுருக்கம் இல்லாம இழுக்காம தைங்க. கைப்பகுதியை அழகா ஜாயின் பண்ணுங்க, சுருக்கம் இல்லாம ஜாயின் பண்ணுங்க. நம்ம ஆம்கோல் ஸ்கேல் கட் வச்சு கட் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டாவே வரும். அதனால அப்படியே நீங்க ஸ்டிச் பண்ணலாம், ஈஸியா தான் இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் அழகா கையை வந்து ஜாயின் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கோங்க. ஓவர்லாக் இருக்கிறவங்க ஓவர்லாக் போடுற அளவுக்கு 1/4 இன்ச்சு வெட்டு வெட்டுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அளவு பிளவுஸ்ல இருக்கிற கையோட மார்க்கிங். நெக்ஸ்ட் ஆம்கோல் கிட்ட இருந்து ஷோல்டர்ல இருந்து ஆம்கோல் வரைக்கும் எந்த அளவுக்கு லைனிங் பிளவுஸ் இருக்கோ அது ஒரு மார்க்கிங்க. ரெண்டு மார்க் தான் பண்ணுவேன். நெட்டுக்கு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. கீழே அளக்கணுன்ற அவசியமே இல்லை. ரெண்டையும் சமமா வச்சு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. அளக்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அளந்து பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். சைடில் ஓவர்லாக் போடாம நம்ம மடிச்சு தைச்சிருவோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த கையை வச்சு இன்னொரு பக்க கையையும் நம்ம அளந்து ரெண்டு பக்கமும் கரெக்டா இருக்கான்னு வெட்டி பார்த்துருவோம். ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு பிளவுஸ் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு கீழே எக்ஸ்ட்ராவா எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா திருப்பி சைடில் ரெண்டு பக்கமும் கீழே மட்டும் கொஞ்சம் போடுங்க. இல்லை கரெக்டாக இருக்கு அப்படின்னா முதுகு பக்கத்துல டாட் வரும் இல்லையா, அந்த டாட்டை நீங்க பிடிச்சீங்கனாலே நார்மலாவே செட் ஆயிரும் பிளவுஸ். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, ஆம்கோல் எல்லாமே சூப்பரா வரும். முதுகு பக்கம் டாட்டு எல்லாமே மிச்சம் இவ்வளவு துணி தான் கரெக்டா எக்ஸ்ட்ராவா இருக்கு. அப்ப நம்ம இதை வந்து கரெக்டா நான் மடிச்ச மாதிரி ஷோல்டர் முதுகு பக்கத்துல டாட்டா நம்ம மடிச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கரெக்டா வந்து நமக்கு பேலன்ஸ் ஆயிடும். அதனால எக்ஸ்ட்ராவா நம்ம பிடிக்க வேண்டிய இதே தேவையில்லை. இவ்வளோ குயிக்காக லைனிங் ப்ளவுஸை இந்த மெத்தட்ல நீங்க தைக்க முடியும் அப்படின்னா உங்களால கண்டிப்பா ஈஸியா அடுத்தடுத்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி வெளியவே கொடுக்குற அளவுக்கு நீங்க பக்காவா இதாயிடுவீங்க. நீங்க கண்டிப்பா என்னோட சேனலை வாட்ச் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.